கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான் எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் நம்ம அதை பற்றி தான் வரிசையாக பேசிட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு என்ன ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு பெருசாக பரிகாரம் அப்படின்னா நாங்கள் பெருசாக சொல்லணுன்ற அவசியமே இல்லை.
ஏன்னா
பரிகாரத்தை ரொம்ப தெளிவாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னாலே பல கோடி கடன் இருந்தாலும் நீங்கள் பெறும். அதுக்கும் மேலே நம்மளோட கர்மா தொலையணும் இல்லைங்களா? அந்த கர்மானால தானே, கெட்ட கர்மானால தானே நம்ம வந்து கடனாளி ஆகிறோம், நோயாளி ஆகிறோம், பிரச்சனைக்குள்ளாகிறோம், திருஷ்டி ஓம்பல் இது எல்லாமே நம்மளை சேர்ந்துக்குது இல்லையா? அப்போ அந்த கர்மா கழியறதுக்கு என்ன பண்ணலாம்? பசுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சந்தோஷமாக சாப்பிடும்.
அப்படின்னா
கை கொடுக்கும்போது சாப்பிட்டுட்டு சில நேரம் ஒரு தட்டில் இருக்கிறது மட்டும் சாப்பிடும். சில நேரத்தில் கையை அதை லிக் பண்ணும். நல்லா வந்து கையை வந்து நக்கி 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 கையை இது பண்ணும். நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் அது கையை நக்கும். அந்த நேரம் உன்னோட கர்மா நீங்க பெறுது அப்படின்றது ஐதீகம். புரியுதுங்களா? இந்த விஷயத்த நீங்க நம்பிக்கையோடு செஞ்சா கடன் வியாபாரம் ஆகலாம்.
குறையும்.
அது ரொம்ப நாளாக வியாபாரம் ஆகாததா இருக்கலாம், வியாபாரம் ஆகலாம், அதை வாங்கி கடன் அடைக்கணும். ஆனால் அதை வாங்கி நம்ம கடனை அடைச்சிடணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும் இல்லைங்களா? அதை வாங்கி நம்மளுக்கு இந்த செலவு இருக்கே, அந்த செலவு இருக்கே, அதை பண்ணிக்கலாம், கடன் கொஞ்சம் நிதானமாக கூட அடைச்சிக்கலாம், அவன் தான் வந்து நம்மளை கொஞ்சம் வாய்தா கொடுக்குறானே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான் எனக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் நம்ம அதை பற்றி தான் வரிசையாக பேசிட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு என்ன ராசியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு பெருசாக பரிகாரம் அப்படின்னா நாங்கள் பெருசாக சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து வார்த்தை சாலமே போதும். நீங்கள் வந்து அதை பயங்கர டாக்டிக்ஸ் பண்ணி பேசி அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. பட் பியாண்ட் that என்னுடைய வார்த்தை சாலத்தையும் மீறி எப்பயுமே சில நேரம் இருக்கும், நம்மளால் வந்து எதுவுமே சமாளிக்க முடியல, என்னோட புத்திசாலித்தனம், என்னோட திறமை, என்னோட அறிவு, என்னோட சாதுரியம் எல்லாமே தோத்து போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுள் காலை பிடிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களோட சாமர்த்தியம், சாதுரியம், வார்த்தை ஜாலம் எல்லாமே தோத்து போகுது, கையை மீறி கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் வரும் இல்லையா, யானைக்கும் அடி சொருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட ராசி அதிபன் புதன் பகவான். அப்போ நம்ம புதனை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி பண்ணணும். சுய ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தாலும் சரி, புதன் நல்லா இல்லைனாலும் சரி, புதன் கெட்டே போயிருந்தாங்க, புதன் தசை நடக்குது அப்பயும் நம்ம பண்ணணும். புதன் நல்லா இருக்காங்க, புதன் தசை நடக்குது அப்பயும் இப்போ பண்ணணும். புதன் நல்லா இருக்காங்க ஆனால் புதன் தசையே நடக்குது அப்பயும் நம்ம புதனை வந்து பசிஃபை பண்ணணும். புதனை வந்து நம்ம புதன் காலை ஃபர்ஸ்ட் பிடிச்சிடணும். இது நம்ம வீட்டு புள்ள அப்படின்ற கணக்கு. அப்போ புதன் காலை எப்படி பிடிக்கலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. புதன்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு புதன் ஓரை. அந்த புதன் ஓரையில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓம் புதாய நமக, ஓம் புதாய நமக, ஓம் புதாய நமக நூற்றி எட்டு முறை சொல்லணும். இது என்ன விளக்கு ஏற்றி வச்சு சொல்லணும் அப்படின்னா சாதாரணமாக அஞ்சு எண்ணெய் கூட்டின விளக்கு வீட்டில் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, ஒரு காமாட்சி அம்மன் விளக்கே ஏற்றிக்கோங்க. அந்த காமாட்சி அம்மன் விளக்குனோட ஜுவாலையே நம்ம புதனா பாவிச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் வீட்டில் நவகிரகங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கீங்க. ஃபோட்டோ இருக்குன்னா எடுத்து முன்னிறுத்திக்கலாம். ஃபோட்டோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓம் புதாய நமக்கு, ஓம் புதாய நமக்கு, ஓம் புதாய நமக்கு இப்படி நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணால் ஏதாவது ஒரு நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். அந்த நிவேதனம் என்ன பண்ணலாம்? பாசிப்பருப்பு பாயசம், இல்லை பச்சை பயிறு பாயசம், இல்லை பச்சை போ பச்சை பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை பிடிப்பாங்க பார்த்தீங்களா, பயிர் உருண்டை அப்படிம்பாங்க, அது செஞ்சுக்கலாம். இல்லைன்னா பச்சை பயிரை வேக வச்சு கொஞ்சம் வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு ஒரு புட்டு மாதிரி அதை வந்து நல்லா ஒரு ஓட்டி வச்சுட்டு அது ஒரு புட்டு மாதிரி இருக்கும். இல்லை பச்சை பயிறு புட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு புதன்கிட்ட வேண்டிக்கோங்க. ஐயா எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, என் கடன் நீங்கள் பெறணும், நான் நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், எனக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் அத்துணையும் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது மொதல் வழிபாடு. இது காலையில் ஆறு டு ஏழு செஞ்சிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, மாலை நேரம் அதே புதன் ஓரை முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைங்க எங்களுக்கு மாலை புதன் ஓரையில் நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு கூட செய்யலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா ருண விமோச்சன நரசிம்ம பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணுங்க. கடன் தீர நரசிம்மர் பாராயணம் அப்படின்னு போட்டிருப்போம், நரசிம்ம பதிகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த நரசிம்ம வழிபாடு ருண விமோச்சன நரசிம்ம பதிகம் அப்படின்றதற்கு அதை மாலை நேரத்தில் பாராயணம் பண்ணணும். இப்போ நரசிம்மருக்கு என்னம்மா வைக்கலாம் நம்ம நிவேதனமா அப்படின்னா, நரசிம்மருக்கு என்னம்மா பூ வைக்கலாம் அப்படின்னா என்ன பூ இருக்குனாலும் வைங்க, வாசனையான பூவாக வைங்க. மல்லிகை, மறிக்கொழுந்து, இருவாட்சி, எந்த பூ உங்கள் வீட்டில் இருக்கோ, முல்லை, மல்லி எது இருந்தாலும் சரி, ரோஜா பூ எது இருந்தாலும் வச்சுட்டு அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றணும் இல்லைம்மா, காமாட்சி அம்மன் விளக்கே ஏற்றுங்க. வேற பெருசாக நிறைய விளக்கு ஏற்றணும் அப்படின்றது இல்லை. ஒரு சிலருக்கு நிறைய விளக்கு ஏற்ற முடியும், ஒரு சிலருக்கு நிறைய விளக்கு ஏற்றி அதை பராமரிக்கிறது கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த காமாட்சி அம்மன் விளக்கே ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. என்ன எண்ணெய் ஊற்றலாம்? என்ன எண்ணெய் நீங்கள் மாமூலாக எல்லா கடவுளுக்கும் ஊற்றி ஏற்றுறீங்களோ அதே எண்ணெய். நான் பிரத்யேகமான எண்ணெய் ஏதாவது ஊற்றலாமா? அஞ்சு கூட்டு அஞ்சு கலவை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு கூட்டு கலவை எண்ணெய் அது ஊற்றிக்கலாம். இல்லைன்னா ஒரு நெய் போட்டு விளக்கேற்றிக்கோங்க. நெய் எப்பயுமே உத்தமம், புரியுதுங்களா? இந்த மாதிரி பரிகாரம்லாம் செய்கிறீங்க அப்படின் போது ஒரு சங்கல்பம் எடுத்து கடன் தீரணும் அப்படின்னு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின் போது நெய் உத்தமம் முதல்ல. அப்போ சின்ன விளக்கு அகல் விளக்கு நெய் போட்டு ஏற்றிக்கோங்க, வெள்ளை திரியே போட்டுக்கோங்க. இந்த ருண விமோச்சன நரசிங்க பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு நரசிம்மனுக்கு நிவேதனம் கண்டிப்பாக வைக்கணும். மொதல் நாள் ஆரம்பிக்கும் போது ஒன்று சக்கரை பொங்கல், இல்லைன்னா வந்து பாருங்க அக்கார வடிசல், இல்லைன்னா பாயசம், இல்லைன்னா பால் கொழுக்கட்டை, இல்லைன்னா பால் பொங்கல், அப்படி ஏதாவது எதுவுமே இல்லையா பானகம், நரசிம்மன் சரபேஸ்வரருக்கெல்லாம் பானகம் வைக்கலாம் சரிங்களா? அந்த மாதிரி பானகம் ஒரு டம்ளர் வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணி முடிச்சோடனே கற்பூரம் காமிச்சிட்டு நரசிம்மர்கிட்ட ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. என்னோட பிரீ மொத்த கடனும் நீங்க பெறணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை ரொம்ப தெளிவாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னாலே பல கோடி கடன் இருந்தாலும் நீங்கள் பெறும். அதுக்கும் மேலே நம்மளோட கர்மா தொலையணும் இல்லைங்களா? அந்த கர்மானால தானே, கெட்ட கர்மானால தானே நம்ம வந்து கடனாளி ஆகிறோம், நோயாளி ஆகிறோம், பிரச்சனைக்குள்ளாகிறோம், திருஷ்டி ஓம்பல் இது எல்லாமே நம்மளை சேர்ந்துக்குது இல்லையா? அப்போ அந்த கர்மா கழியறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இது புதன்கிழமை செய்கிறோம் இல்லைங்களா? செவ்வாய்க்கிழமை நைட்டே என்ன பண்ணும், ஒரு அரை கிலோ பயிறு, பச்சை பயிர் வாங்கிக்கோங்க. அதை ஊற வச்சுடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே குக்கரில் ஒரு விசில் வச்சுடுங்க. அது கூட ஒரு டம்ளர், பெரிய டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் கூட நீங்கள் அரிசி போட்டுருங்க. நல்லா வேக வச்சு சாதமும் பயிறு பயிரும் சாதமும் கலந்து வந்துடும். அது இறக்கி வச்சுட்டு அந்த சூட்டோடவே நல்லா இவ்வளோ பெரிய வெல்லம் போட்டுருங்க. அந்த சூட்லேயே அப்படியே கலர், நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலரிங்களா அது ஒரு பயிர் சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். அது கூட நல்லா இவ்வளோ தேங்காய் கட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஒரு நாலு வாழைப்பழம் கையிலே புட்டு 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 போட்டுருங்க. புட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு இறக்கி வச்சுடுங்க. மூங்கில் தட்டு வாங்கிக்கோங்க. மூங்கில் தட்டு வாங்கி அந்த மூங்கில் வந்து இடைவெளி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இறுக்கமாக இருக்க மூங்கில் தட்டு இருக்குது. இல்லை அப்படின்னா இந்த பனை தட்டு இருக்குது பார்த்தீங்களா, பனைமட்டையில் செஞ்ச தட்டு, அது கூட வாங்கிக்கோங்க. சின்னசாக வாங்கிக்காதீங்க, நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. அந்த பசு வாயை வச்சு சாப்பிட்டு கீழே மண்ணில் போட்டுறக்கூடாது. மண்ணில் போட்டு அந்த மண்ணோட பரட்டி சாப்பிடக்கூடாது, அது நம்மளுக்கு கஷ்டம் ஆகும். ஒரு உயிர் வந்து மண்ணோட சாப்பிடுது அப்படின் போது நம்ம நம்மளால மண்ணோட சாப்பிட முடியுமா? அது சாப்பிட்றதுன்ற போது பாவம் இல்லையா, பாவம் செய்கிறோம். அப்போ நீங்கள் பெரிய தட்டு இல்லைன்னா இடை அந்த கேப் இல்லாத நம்ம வந்து பெரிய மூங்கில் தட்டு வாங்கி அதில் இதை கொட்டி நல்லா ஆற வச்சு கொண்டு போய் பசுக்கு கொடுங்க. பசுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சந்தோஷமாக சாப்பிடும். கை கொடுக்கும்போது சாப்பிட்டுட்டு சில நேரம் ஒரு தட்டில் இருக்கிறது மட்டும் சாப்பிடும். சில நேரத்தில் கையை அதை லிக் பண்ணும். நல்லா வந்து கையை வந்து நக்கி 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 கையை இது பண்ணும். நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் அது கையை நக்கும். அந்த நேரம் உன்னோட கர்மா நீங்க பெறுது அப்படின்றது ஐதீகம். புரியுதுங்களா? இந்த விஷயத்த நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சால் கடன்றது குறையும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா எவ்வளோ வாரமாக செய்யணும், அம்மா உங்கள் கடன் எவ்வளோம்மா இருக்குது, பல கோடி கடன் இருக்கா, ஊரை சுற்றி கடன் இருக்கா, எங்கள் ஹஸ்பண்ட் நான் ஒன்றும் பண்ணலைங்க, நான் பாட்டுன்னு செவனேன்னு இருக்கேன், எங்கள் வீட்டுக்காரன்னு ஒருத்தன் கல்யாணம் பண்ண ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சுருக்கான், இல்லை புள்ள தீய வழிக்கு ஆளானா ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்கான், இப்படி என்ன கடன் இல்லை மச்சினா கூட்டு குடும்பமாக இருக்கும், ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சா அந்த கடன் சுமை எங்கள் வீட்டுக்கார் மேலே வந்துருச்சு. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் எந்த அளவுக்கு கடன், நிறைய கடன் அப்படின்னா வந்து பாருங்க நாற்பத்தி எட்டு நாள், அதாவது நாற்பத்தி எட்டு புதன்கிழமை இதை செய்யணும். மத்தியமான கடன் இருபத்தி ஓரு புதன்கிழமை இப்படி செய்யணும். லைட்டாக தாம்மா இருக்குது, பதினோரு வாரம் செய்யுங்க, கூட உழைங்க. உழைக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வரும் நம்ம கடனை அடைக்கிறதுக்கு. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து பாருங்க வருமானத்தை வாங்கி நமக்கு ஏதோ ஒரு பூர்வீக சொத்து பத்து இருக்கலாம், அது வியாபாரம் ஆகலாம், அது ரொம்ப நாளாக வியாபாரம் ஆகாததாக இருக்கலாம், வியாபாரம் ஆகலாம், அதை வாங்கி கடன் அடைக்கணும். ஆனால் அதை வாங்கி நம்ம கடனை அடைச்சிடணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணும் இல்லைங்களா? அதை வாங்கி நம்மளுக்கு இந்த செலவு இருக்கே அந்த செலவு இருக்கே அதை பண்ணிக்கலாம், கடன் கொஞ்சம் நிதானமாக கூட அடைச்சிக்கலாம், அவன் தான் வந்து நம்மளை கொஞ்சம் வாய்தா கொடுக்குறானே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா கடன் சுமை இருக்குது அப்படின்னாலே நம்மளால நிம்மதியாக இருக்க முடியாது. ஆக இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சாலிடாக கடன் அப்படின்றது அடையப்பெறும். கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ வந்து வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.